ஆர்கே நகர் தொகுதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள கங்கை அமரன் அவரை கேள்வி கேட்ட செய்தியாளரின் மைக்கை பிடுங்கி செய்தியாளரிடமே மைக்கை நீட்டி கேள்வி கேட்டதால் பேட்டியின் போது சற்று பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் ஹைட்ரோ கார்பன் திட்டம் குறித்து செய்தியாளர் கேட்டதற்கு அந்த பிரச்சனையை தற்போது விட்டுருவோம், ஆர்கே நகர் பத்தி மட்டும் பேசுவோம் என கங்கை அமரன் கூறியது செய்தியாளருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தற்போது சினிமா துறையில் பரபரப்பாக பேசப்பட்டு வருவது இசையமைப்பாளர் ilayaraja தன்னோட பாடலை பாட வேண்டும் என்றால் முன் அனுமதி பெற வேண்டும் என பாடலாசிரியர் எஸ் பி பாலசுப்ரமணியனுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதுதான். இதற்கு கங்கை அமரன் தனது அண்ணன் என்றும் பாராமல் பாடலுக்கு காசு கேட்பதா என இளையராஜாவை பார்த்து சீ என்று தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.